தந்திரக்காரரின் உபாயங்களை அபத்தமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காயப்படுத்தி காயம் கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அற்பமான ஆரம்பத்தை சம்பூரணமாய் முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனை வெறுக்காதவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை விரித்து சமுத்திர அலைகள் மேல் நடக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்தமுள்ள கைகளை மென்மேலும் பலத்து போக செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கடைசி நாளில் பூமியின் மேல் வருவீர் என்று அறிய செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை சோதித்த பின் என்னை பொன்னாக விளங்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்தினின்று விலக்கி விசாலத்திலே வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மின்னலின் ஒளியை தமது கைக்குள்ளே மூடி வைத்து அவைகளுக்கு கட்டளையிடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். யோபின் சிறையிருப்பை மாற்றியவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானின் வழியை அறிந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கேளும், அப்போது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை சொந்தமாகவும் தருவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என் மகிமையும் என் கேடகமும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்திலே இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பக்தியுள்ளவனை உமக்கென்று தெரிந்து கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தால் சூழ்ந்து கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடாதவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்து அறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் மேல் பிரியப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை பாடும்படியாக எனக்கு நன்மை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானின் சந்ததியோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மணி போல் என்னை காத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பெலனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக சரி கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்கள் போல் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யத்தினால் என்னை பெரியவனாய் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்திற்கு என்னை பலத்தால் இடை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களில் உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வேதத்தை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மதுரமான வேதத்தை அருளியவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தை கை கொள்வதினால் மிகுந்த பலனை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் மன விருப்பத்தின்படி தந்தருளுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மேய்ப்பராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடர செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் என்னை கூடார மறைவிலே ஒளித்து வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்து கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திருப்போரின் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கன்மலையும் என் கோட்டையும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் வைத்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணின நன்மை எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் சொல்ல ஆகும், நான் கட்டளையிட நிற்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி காக்கிறவரே உமக்கு ஸ்தோ ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்த்த முகங்களை பிரகாசமடைய செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிறவர்களை தூதரை கொண்டு சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கோ குறைவில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் கூப்பிடுதலுக்கு உம்முடைய செவிகளை திறந்து வைத்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் எலும்புகளையெல்லாம் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் ஆத்துமாவை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களை பெலவானுடைய கைக்கும் கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுபுத்திரரை உமது செட்டையில் நிழலிலே வந்தடைய செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை தாங்குகிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
நல்ல மனுஷனுடைய நடைகள் மேல் பிரியமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தை விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே என் நம்பிக்கையாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கும் புது பாட்டை என் வாயில் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை வைக்கிறவனை தீங்கு நாளில் விடுவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடைக்கலமும் அனுகூலமான துணையுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கைகொட்டி கம்பீர சத்தமாய் தேவனை ஆர்ப்பரியுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் எம்மை நடத்த சித்தமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். பச்சையான ஒலிவ மரத்தைப் போல இருக்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பி களிப்பும் மகிழ்ச்சியும் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்ப செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்ணீரையெல்லாம் துருதியில் கணக்கு வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டு என்று மனுஷனை சொல்ல வைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
காலையிலே உம்முடைய வல்லமையால் பாட செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.